கருணாநிதி அவர்கள் பெரிய விஷயங்கள் எல்லாம் பண்ணிருக்கலாம், அவரோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப பெருசா இருக்கலாம்.
அது
நீங்க மேபி அவரை ப்ரொமோட் பண்ணலாம், உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் பெரிய தலைவராக நீங்க ப்ரொமோட் பண்ணுங்க. ஆனா எல்லா விஷயத்திலும் இடத்துலயும் அவரை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா முக்கியமான நிறைய தலைவர்கள் வந்து மறக்கப்பட்டிருக்காங்க. அப்ப அவங்களுக்கு எல்லாம் அங்கீகாரமே கிடைக்காம போயிரும்ல. ஆப்பிரிக்கா பழங்குடியின மக்களை வச்சு பப்ளிசிட்டி இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்.
பழங்குடியினர்.
அப்படி நடக்கும்போது சில சமயம் பேக் ஃபயர் ஆகும். இந்த ஆப்பிரிக்கா மேட்டர் பேக் ஃபயரும் ஆயிருச்சு. பெரியாரிஸ்டுகளை பொறுத்தளவுல அவங்களுக்கு வேற கம்பல்ஷன்ஸ் இருக்கு. திமுகவை டிஃபெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்கு. சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காகலாம் நீங்க பேன் பண்ணல. நான் சொன்னது போல நீங்க பேன் பண்றதுக்கான காரணம் உங்க கையை விட்டு போயிடும் அப்படின்றதுக்காக நீங்க பேன் பண்றீங்க, உங்களுக்கு பயம் இருக்கு. அப்படி ஒரு குறிப்பிட்ட ஒரு கம்யூனிட்டியோட பிரசன்ஸ் நிறைய இருக்குன்னா கிரிக்கெட்டை பேன் பண்ணிடுவீங்களா? நிஜமாவே அவங்களுக்கு மக்கள் மேல அக்கறை இருந்ததுன்னா அவங்க கொஸ்டின் பண்ண வேண்டியது டாஸ்மார்க். கவர்மெண்டோட மொனோபோலி அடி வாங்கிருது. அதை விட அரசியல்வாதிகளுக்கு லாபம்
வராது. FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜேர்னலிஸ்ட் கேப்ரியல் சார் தான் இருக்காரு. அவரோட பேசுவோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் பாக்குறோம் சார். ஆல்ரெடி நீங்க நிறைய பேசியிருப்பீங்க, இருந்தாலும் கேக்குறேன். இப்போ வந்துட்டு சீமான் அவர்கள் அவர் வந்துட்டு பணங்கள் இறக்குனதுனால இப்போ அவரை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய இஷ்யூவா போயிட்டு இருக்கு. அதை பத்தி சொல்லுங்க சார்.
என்னை பொறுத்தளவு அது ஒரு நல்ல ஒரு மூவ் அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் மது அப்படின்ற அந்த விஷயத்தை சுற்றி ஏகப்பட்ட கரப்ஷன் நடக்குது. ஒரு சைட்ல அரசியல்வாதிகள் ஏகப்பட்ட பணம் சம்பாதிக்கிறாங்க, இன்னொரு சைட்ல கவர்மெண்ட்டுக்கும் அது பெரிய ஒரு ரெவன்யூவா கொடுக்குது.
ப்ராஃபிட்டா போயிட்டு இருக்கு.
ஆமா, ஸோ ஓவராலாக நம்ம கவர்மெண்ட்டோட எக்ஸ்பெண்டிச்சர் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 10% பார்த்தோம்னா டாஸ்மாக்ல இருந்து வருது. ஸோ இப்போ அரசியல்வாதிகளுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் அது லாபம் ஈட்டி தரக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் மக்களுக்கு பெரிய நஷ்டத்தை அது ஏற்படுத்துது.
எக்ஸாக்ட்லி.
ஒன்று ஹெல்த் வைஸ் பார்த்தோம்னா ஏகப்பட்ட பிரச்சனைகளை நம்ம உடம்புக்கு அது ஏற்படுத்துது. நிறைய பேர் பார்த்தோம்னா குடியால சீக்கிரமா இறக்கக்கூடிய சூழல் ஏற்படுது.
இறக்குறாங்க. ம்.
அது மட்டும் இல்லாம நிறைய பணத்தையும் நம்ம இழக்கிறோம். சாதாரணமா ஒரு 20-30 ரூபாய்க்கு மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய அந்த மதுபானங்களை நம்ம 150-200 ரூபா கொடுத்து வாங்குறோம்.
100 ரூபாய் 200. ம்.
ஸோ ஏகப்பட்ட பணத்தை நம்ம இழக்கிறோம். அதுவும் சாதாரண மக்கள் ஒரு நாளைக்கு 1000 1500 ரூபா சம்பாதிக்கிற மக்கள் டாஸ்மாக்ல போய் 200-300 ரூபா அவங்க ஸ்பெண்ட் பண்றாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு அது பெரிய அமௌண்ட். ஒரு மாசம்னு எடுத்துக்கிட்டோம்னா 6000-7000 ரூபாய் அவங்க ஸ்பெண்ட் பண்றாங்க.
ம்.
அதனால இது நியாயமான ஒரு விஷயம் கிடையாது. ஒண்ணு ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கு, ரெண்டாவது ஹெல்த் வைஸ் நிறைய பிரச்சனைகளை கொடுக்குது, அப்புறம் அரசியல்வாதிகளை கரப்ட் பண்ணுது.
வருது. ம்.
அரசியல்வாதிகள் கரப்டா ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்காங்க. அரசியல்வாதிகளை பணம் நிறைய இருந்தா என்ன பண்ணுவாங்க?
அவங்க இஷ்டத்துக்கு என்னென்ன பண்ணுமோ எல்லாம் பண்ணிட்டு இருக்கு.
அப்புறம் ஆமா, மக்களுக்கு அவங்க ஓட்ஸுக்கு காசு கொடுக்க ஆரம்பிப்பாங்க.
ம்.
அரசியல் அப்புறம் யார் இவங்க அதிகாரிகளை விலைக்கு வாங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ சொசைட்டிக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை அது கொடுத்துட்டு இருக்கு. இப்ப ட்ரெடிஷ்னலா இதுக்கு தீர்வா சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா பூர்ண மது ஒழிப்பு அப்படின்றதான் யூஸ்வலா எல்லாரும் ஒரு தீர்வா முன்வைப்பாங்க.
ம்.
ஆனா பூர்ண மது ஒழிப்புன்னு சொல்லும்போது அது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம்.
கிடையாது, கண்டிப்பா.
உலகத்துல எந்த நாட்டிலையுமே பூர்ண மது ஒழிப்புன்றது ஒர்க் அவுட் ஆனது இல்லை.
ம்.
டோட்டல் ப்ரொஹிபிஷன் ஒர்க் ஆனது கிடையாது. ஸோ கவர்மெண்ட் அந்த மாதிரியான கோரிக்கைகள் வரும்போது அதை ஈஸியாக கையாண்டுருவாங்க.
ம்.
கவர்மெண்ட் தரப்புல சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, உடனடியாக நாங்கள் பூர்ண மது ஒழிப்பை அமல்படுத்த முடியாது, ஏன்னா மது பிரியர்கள்லாம் பாதிக்கப்படுவாங்க.
ம்.
ஸோ கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா நாங்கள் குறைப்போம், இப்போதைக்கு நாங்கள் சில டாஸ்மார்க்குகளை மூடுறோம், இந்த மாதிரி எதையாவது சொல்லி ஏமாத்திடுவாங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இப்ப சீமான் என்ன பண்றாருன்னா கள் அப்படின்ற அந்த விஷயத்த கையில் எடுக்கிறார்.
கொண்டு வராரு.
இதை நீங்க ஈஸியா டீல் பண்ண முடியாது. பூர்ண மது ஒழிப்பை டீல் பண்ண மாதிரி இதை ஈஸியா டீல் பண்ண முடியாது. ஏன்னா இப்ப சீமான் என்ன பண்றாருன்னா மதுபானத்துக்கு பேரலா அதுக்கு ஏத்த மாதிரியான இன்னொரு ப்ராடக்டை அவர் முன்வைக்கிறார், அதுக்கு சப்ஸ்டியூட்டா இன்னொரு ப்ராடக்டை முன்வைக்கிறார்.
கொண்டு வராரு. ம்.
ஸோ மதுபானங்கள் கொடுக்கக்கூடிய போதையை ஏறக்குறைய அது கொடுக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனா மதுபானங்களால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அதுல இல்லை, ஹெல்த் பாதிப்புகள் கிடையாது.
பிரச்சனை எதுவும் இதுல அதிகம் இருக்காது. ம்.
அதே மாதிரி மதுபானங்களோட ரேட்டோட கம்பேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு எக்ஸ்பென்சிவாகவும் இருக்காது.
ரொம்பவே அஃபோர்டபிள். ம்.
ஸோ இப்போ நேச்சுரலா அந்த மாதிரியான ஒரு சப்ஸ்டியூட்டை முன்வைக்கும் போது சாதாரண மக்கள் பார்க்கும்போது என்ன யோசிப்பாங்க, ஆமா ஏன் அதை குடிக்கிறதுக்கு இதை குடிக்கலாமே, இல்ல பூர்ண மது ஒழிப்பு தான் வேணா எல்லாத்தையுமே பேன் பண்ணிட்டு போங்க, மதுவே தப்புனா எல்லாத்தையுமே பேன் பண்ணிக்கோங்க, ஆனா நீங்க டாஸ்மார்க் வழியா மதுவை விற்கும் போது ஏன் கள்ள அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு பார்வை மக்கள் மத்தியில இருக்கு.
இது கொடு. ம். ம். ம்.
இது திமுகவை ஒரு இக்கட்டான ஒரு சூழலுக்கு தள்ளுது.
சூழல்.
இதை டீல் பண்ண முடியாது. இதுக்கு முன்னாடி விசிகே பிஎம்கே எல்லாம் அவங்க பூர்ண மது ஒழிப்பை கையில் எடுத்தாங்க.
ம். ம்.
அதை நான் சொன்னது போல ஈஸியா டீல் பண்ணிட்டாங்க. பட் இந்த விஷயத்தை அவங்களால இதுக்கு முன்னாடி டீல் பண்ண மாதிரி டீல் பண்ண முடியாது. ஏன்னா இப்ப கள் அப்படின்ற புது கான்செப்ட் அவரு கொண்டு வராரு. இதுக்கு பெரிய வரலாற்று முக்கியத்துவமும் இருக்கு.
ம்.
அது போக நான் சொன்ன மாதிரி ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்கு. குறைந்தபட்சம் பெரிய பாதிப்பு இல்லை, சாதாரண இந்த ஸ்பிரிட்டை குடிக்கிற அளவுக்கு பெரிய பாதிப்பு இல்லை.
ஏற்படுத்தாது. ம்.
ஸோ அதனால இது பெரிய ஒரு டேமேஜை ஏற்படுத்தியிருக்கு திமுகவுக்கு.
இந்த விஷயத்த வந்துட்டு எல்லாருமே கையில எடுத்து ரொம்பவே அவரை வந்துட்டு அக்ரஸிவான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் மெயினா வந்துட்டு இந்த கம்யூனிஸ்ட் சண்முகம் அவரு வந்துட்டு சீமான் அவர்களுக்கு எதிராக பேசியிருக்காங்க. என்னோட கொஸ்டின் என்னன்னா, இப்போ தமிழ்நாட்டுல ரீசன்ட் டேஸ்ல எந்த ஒரு மக்கள் போராட்டத்தையும் அவங்க முன்னெடுத்து பண்ணல. அப்படி இருக்கப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் வாய்ஸ் அவுட் பண்றது சரியா இருக்குமா?
அதான் ஆக்சுவலா இப்ப இங்க முக்கியமான இஷ்யூ என்னன்னா, கள் முக்கியமான இஷ்யூ கிடையாது. முக்கியமான பிரச்சனை நான் சொன்னது மாதிரி மதுபானங்கள், டாஸ்மார்க் தான் இங்க முக்கியமான பிரச்சனை.
ம்.
ஒண்ணு, நம்மளோட உடல் நலத்துக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. ரெண்டாவது, நம்மளோட சிஸ்டமே அது கரப்ட் பண்ணுது.
ம்.
ஏகப்பட்ட பணத்தை வந்து சிஸ்டம்குள்ள பம்ப் பண்ணுது. இன்னைக்கு அபிஷியலா ஒரு வருஷத்துல டாஸ்மார்க் வழியா வரக்கூடிய ரெவன்யூ 50,000 க்ரோஸ்ன்னு கணக்காட்டுறாங்க, அப்ராக்சிமேட் 50,000 க்ரோஸ்ன்னு கணக்காட்டுறாங்க.
ம்.
ஆனா அன்அபிஷியலா ஆஃப் the ரெக்கார்டு வரக்கூடிய பணம், அரசியல்வாதிகளுக்கு போகக்கூடிய பணம், இதெல்லாம் நீங்க கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கோடி ரூபா இருக்கும்.
ஆனா அது இல்லாம நிறைய
இவ்வளவு பணம் வந்து டாஸ்மாக்கை சுத்தி புழங்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பணம் வந்து நம்ம சிஸ்டமையே கரப்ட் பண்ணும்.
ம்.
அப்ப நீங்க என்ன பண்ணலாம்? மற்ற அரசியல் கட்சிகளுக்கு டொனேஷன்ஸ் கொடுக்கலாம், அவங்க உங்க பக்கம் இழுத்தரலாம், அரசியல்வாதிகளை விலைக்கு வாங்கலாம், மக்களோட வாக்குகளை விலைக்கு வாங்கலாம். ஏகப்பட்ட பிரச்சனைகள் நம்ம சொசைட்டில அது ஏற்படுத்திட்டு இருக்கு. ஸோ பிரச்சனை இங்க கல் கிடையாது, பிரச்சனை டாஸ்மார்க் தான், மதுபானங்கள் தான்.
டாஸ்மாக். ம்.
கம்யூனிஸ்டுகளை பொறுத்தளவுல நிஜமாவே அவங்களுக்கு மக்கள் மேல அக்கறை இருந்ததுன்னா அவங்க கொஸ்டின் பண்ண வேண்டியது கல்ல கிடையாது, டாஸ்மார்க்கை.
டாஸ்மாக் எக்ஸாக்ட்லி.
நீங்க டாஸ்மார்க் எதிராக என்ன பண்ணீங்க?
ம்.
தமிழ்நாட்டுல இவ்வளவு நாட்களா இங்க மதுபானங்களை கவர்மெண்டே வித்துட்டு இருக்காங்க. அதுக்கு எதிராக நீங்க என்ன பண்ணிட்டீங்க? ஒன்றும் பண்ணாம இப்ப உட்காந்துட்டு கல்லை கொண்டு வரும்போது உங்களுக்கு கோவம் வருது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? சரி, கல் குடித்தால் மது வரும், ஓகே தான், போதை வரும், ஓகே தான்.
ம்.
அது மதுபானங்களை குடிச்சாலும் வருது இல்ல.
வருது.
சோ கல் தவறுனா அதுவும் தவறு தானே.
தவறுதான். கண்டிப்பா.
அப்ப ஏன் அதுக்கு எதிராக நீங்க போராட்டம் பண்ணாம என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க?
ம்.
நீங்க சும்மா நான் அறிக்கை விட்டோம், நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அதுக்கு எதிராக சாலிடா என்ன பண்ணீங்க?
ம்.
ஒரு கவர்மெண்ட் அதை நடத்திட்டு இருக்காங்க, இது கவர்மெண்டோட வேலையா? மதுபானங்களை விற்கிறது தான் கவர்மெண்டோட வேலையா? அதுக்கு தான் கவர்மெண்ட் இருக்கா? ஸோ அப்படி இருக்கும்போது அதுவும் சீப்பான மதுபானங்களை விற்கிறீங்க. நீங்க 150 ரூபா சார்ஜ் பண்றீங்கல்ல, அந்த 150 ரூபாய்க்கு நல்ல குவாலிட்டியான மதுபானங்களை கொடுக்கலாம்ல, குறைந்தபட்சம் குவாலிட்டியான மதுபானங்களை கொடுக்கலாம்.
ம்.
அங்க உட்கார்ந்து குடிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல செட்டப்லாம் கிரியேட் பண்ணி தரலாம், கொஞ்சம் நல்ல ஒரு டீசென்டான செட்டப்பை கிரியேட் பண்ணி தரலாம். அதெல்லாம் எதுவும் இல்லாம 150 ரூபா வாங்கிக்கிட்டு கம்ப்ளீட்டா அவங்களுக்கு சீப்பான ப்ராடக்ட் கொடுக்குறது, அதுலயும் டூப்ளிகேட் ப்ராடக்ட்லாம் உள்ள இறக்குறது, இவ்வளவு பண்ணி பொதுமக்களோட ஹெல்த் வந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு.
ம்.
இதெல்லாம் பத்தி பேசாம கல்ல லீகலைஸ் பண்ண சொல்றாங்க, அது தப்புன்னு பேசுறது வந்து அது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஸோ கம்யூனிஸ்டோட வேலை இது கிடையாது, அதை அட்டாக் பண்ணும் ஃபர்ஸ்ட்.
அதுதான் இது பண்றது. சார், கேரளாலயும் வந்துட்டு கம்யூனிஸ்ட் ஆட்சி தான் இருக்கு. அப்படி இருக்கப்போ கேரளால இப்போ வந்துட்டு கல்லோட ப்ரொடக்ஷனை அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. எப்படி சார் ஒரே கொள்கை இருக்க கட்சி தான், ஆனா ரெண்டு வேறுபட்ட கருத்து வச்சிட்டு இருக்காங்களே, இது காரணம் என்ன சார்?
ஆனா கம்யூனிஸ்டுகளை பொறுத்தளவுல திமுகவுக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா திமுக காரங்களை விட கம்யூனிஸ்டுகள் ரொம்ப அக்ரெசிவா இறங்கி கவர்மெண்ட்டை சப்போர்ட் பண்றது.
பண்றாங்க.
நான் சொன்ன மாதிரி டாஸ்மாக்கை நம்பி தான் இங்க இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கம் இருக்கு.
சுத்திட்டு இருக்கு கண்டிப்பா. ம்.
பொலிட்டிக்கல் கிளாஸ் வந்து அதை நம்பி தான் இருக்காங்க. இந்த அரசியல் வர்க்கம்ன்றது டாஸ்மார்க்கையும் மதுபானங்களையும் நம்பி தான் இருக்காங்க.
டாஸ்மாக். ம்.
அதுல ஏகப்பட்ட ரெவன்யூ வருது.
ம்.
அதனாலதான் அமித்ஷாவும் அதை டார்கெட் பண்றாரு.
ம்.
ஸோ அவங்களுக்கும் தெரியும், இதை டார்கெட் பண்ணாலே டிஎம்கேவை பலவீனப்படுத்திடலாம் அப்படின்ற விஷயம் அவங்களுக்கும் தெரியும்.
படுத்தலாம்.
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு கம்யூனிஸ்டுகளோட ரோல் என்ன இங்க? நீங்க வந்து மக்கள் பக்கம் நிப்பீங்களா, இல்லைன்னா அரசு பக்கமும் அதிகார வர்க்கம் பக்கமும் நீங்க நிப்பீங்களா?
ம்.
ஸோ உங்களோட வேலை மக்கள் பக்கம் நிக்கிறது தான்.
நிக்கிறதா
மக்களுக்கு டாஸ்மார்க்கால நன்மையா தீமையா? ஸோ அப்ப நீங்க அதை தான் எடுத்து நீங்க பேசணும்.
பிரச்சனையாங்கிறத பார்க்கணும். ம்.
இப்ப கேரளால நீங்க பண்றது கரெக்டான விஷயம் தான்.
ம்.
ஸோ இப்ப விருப்பம் இருந்தா நீங்க மதுபானங்களை போய் குடிங்க, இல்லைன்னா நீங்க கல்ல போய் குடிங்க.
இல்லைன்னா ம்.
மக்களுக்கு அந்த ஆப்ஷனை கொடுங்க, மக்கள் அதை சூஸ் பண்ணிக்கிட்டோம். அந்த ஆப்ஷன் நீங்க கேரளாக்காரனுக்கு கொடுக்குறீங்கல்ல, பக்கத்துல இருக்க மற்ற ஸ்டேட்ஸ்ல அந்த ஆப்ஷனை கொடுக்குறீங்கல்ல, தமிழ்நாட்டுக்காரனுக்கு மட்டும் ஏன் அந்த ஆப்ஷனை கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
குடுக்குறாங்க. ம்.
ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு ஒரு மொனோபொலி இருக்கு. இப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு 20-30 ரூபா பொருளை 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ம்.
எப்படி இந்த மாதிரி விற்க முடியுது? இப்போ ஒரு பிஸ்கெட்டை 10 ரூபா பிஸ்கெட் 50 ரூபா சொன்னா நீங்க போய் வாங்குவீங்களா? ஏன் வாங்க மாட்டீங்க?
பிஸ்கெட்டுக்கு எதுக்குடா அவ்வளவு காசு அப்படின்ட்டு போறவங்க தான் அதிகமா இருப்பாங்க.
உங்களுக்கு வேற ஆப்ஷன் இருக்கு.
ம்.
இந்த பிஸ்கெட் நான் 50 ரூபான்னு சொன்னேன்னா இன்னொரு கடைக்கு போனீங்கன்னா 10 ரூபாய்க்கு இன்னொரு பிஸ்கெட் கிடைக்கும், நீங்க அங்க போயிருவீங்க.
இன்னொரு
ஸோ இந்த பிஸ்கெட்டை வாங்க மாட்டீங்க. அந்த மாதிரி போட்டி கவர்மெண்ட்டுக்கு இன்னைக்கு இல்ல. மதுபானங்கள் குடிக்கணும்னா கவர்மெண்ட் கிட்ட போய் டாஸ்மார்க் அவுட்லெட்ல போய் தான் வாங்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது.
வாங்கி ஆகணும். கரெக்ட். ம்.
150 ரூபான்னு சொன்னாலும் சரி, 200 ரூபான்னு சொன்னாலும் சரி, 500 ரூபான்னு சொன்னாலும் சரி, நான் அங்கதான் போய் வாங்கணும். ஸோ அதை அவங்க யூஸ் பண்றாங்க. ஸோ இப்ப சீமான் என்ன பண்றாருன்னா அந்த மொனோபோலி இருக்குல்ல, அதை சேலஞ்ச் பண்றாரு.
அத டச் பண்றாரு. கண்டிப்பா.
அவரு டாஸ்மார்க் மதுபானங்கள் ஒரு சைட்ல போயிட்டு இருக்குன்னா பேரலா இன்னொரு மதுபானத்தையும் இறக்கலாம், கல்ல உள்ள இறக்கலாம் அப்படின்றது அவரோட ஸ்டாண்டா இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது கவர்மெண்டோட மொனோபோலி அடி வாங்கிருது. ஸோ இப்போ நீங்க 150 ரூபாய்க்கு விற்கிறீங்கன்னா நான் எதுக்கு 150 ரூபா கொடுக்கணும், நான் சீப்பா போய் இங்க வாங்கிப்பேன் நீங்க யோசிப்பீங்க.
வாங்கிக்கிறேன். ம்.
உங்க குவாலிட்டி மோசமா இருக்குன்னா ஏன் தரம் குறைஞ்ச டாஸ்மார்க் மதுபானத்தை நான் குடிக்கணும், இங்க போய் நல்லா ஹெல்தியான ஒரு மதுபானத்தை நான் குடிக்கலாமே நீங்க யோசிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கம் பயப்படுது. இங்க இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கம் பயப்படுறாங்கன்னு எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. பட் கம்யூனிஸ்டுகளுக்கு என்ன வந்தது, அவங்க ஏன் பயப்படணும்? ஏதோ ஒரு வகையில அவங்களும் இவங்களோட அசோசியேட் ஆயிருக்காங்க,
கனெக்ட் ஆயிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கும் அவங்களால வந்துட்டு யூஸ் இருக்கு அப்படின்றதுதான்.
ரைட்? ஏதோ ஒரு வகையில இங்க இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கத்தோட கனெக்ட் ஆயிருக்காங்க.
ம்.
அன்பார்ச்சுனேட்லி இப்ப கம்யூனிஸ்டுகளை பொறுத்தளவுல முதலாளித்துவத்துக்கு எதிரான ஒரு சித்தாந்தம். இன்ஃபேக்ட் அவங்க முதலாளித்துவ அரசுகளுக்கும் எதிரான ஒரு சித்தாந்தம் தான்.
அதான். ம்.
கம்யூனிசமே அரசுகளுக்கு எதிரான சித்தாந்தம் தான். இருக்கக்கூடிய முதலாளித்துவ அரசை வீழ்த்தி ஒரு கம்யூனிஸ்ட் சிஸ்டம் வந்து நீங்க உருவாக்கணும், ஒரு சோசியலிஸ்ட் கவர்மெண்ட்டை கொண்டு வரணும், அதான் உங்களோட ஏமே.
உருவாக்கும். ம்.
அப்படி இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய ஒரு முதலாளித்துவ அரசுக்கு இந்த வேலைலாம் நீங்க பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை, அவங்களை சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியமும் உங்களுக்கு கிடையாது.
கண்டிப்பா. சரி, இன்னொரு பக்கம் வந்துட்டு திருமாவளவன் அவர் வந்துட்டு சொல்லியிருக்காரு, போதைக்கெல்லாம் அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா அவரோட பர்த்டேக்கு 1,00,000 பனைமரம் நடும் விழாவை வந்துட்டு ரொம்ப பெருசா பண்ணியிருந்தாங்க. இது எப்படி எடுத்துக்கிறது சார்?
அது நம்ம கிளியரா புரிஞ்சுக்கணும் ரெண்டு விஷயங்கள். இப்ப போதை பொருள் தப்பு அப்படின்ற ஸ்டாண்ட் எடுக்கிறீங்கன்னா அப்ப எல்லா போதைப் பொருளையுமே ஸ்டாப் பண்ணிருங்க, மதுபானங்களையும் அப்ப ஸ்டாப் பண்ணிருங்க, டாஸ்மார்க்கையும் மூடிருங்க, டோட்டல் ப்ரொஹிபிஷன் கொண்டு வாங்க, பூர்ண மது ஒழிப்பு கொண்டு வாங்க.
ம். தப்புதான். கரெக்ட். ம்.
இப்ப கேள்வி என்னன்னா, நீங்க டாஸ்மாக்கை நடத்துறீங்க, மக்களுக்கு மதுபானங்களை கொடுக்குறீங்க, சீப்பான மதுபானங்களை கொடுக்குறீங்க.
ம்.
அப்படி கொடுக்கும்போது ஏன் இதை கொடுக்கக்கூடாதுன்னு தான் கேட்கறாங்க. அதை கொடுக்கலாம்னா இதையும் கொடுக்கலாம் இல்லையா? அதுக்கு பெட்டரான சப்ஸ்டியூட் தானே. ஸோ இப்போ அரசோட வேலை என்ன?
ம்.
மக்களுக்கு ஆமா, மக்களுக்கு நல்லது பண்ணும்.
மக்களுக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்கறது. ம்.
இப்ப பிரைவேட்டா ஒரு கம்பெனிக்காரன் ஒரு விஷயத்த பண்றான்னா அவன் அப்படி யோசிக்க மாட்டான், அவன் வந்து ப்ராஃபிட் மோட்டிவ்ல இருப்பான்.
யூஸ் பண்ணுவாங்க.
இப்ப எஜுகேஷன்லாம் ஏன் கவர்மெண்ட் கையில இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம்?
கரெக்ட்.
ஏன்னா கவர்மெண்ட்னா ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா படிக்கணும், சீப்பா எஜுகேஷன் போய் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போய் சேரணும், குவாலிட்டி எஜுகேஷன் கொடுக்கணும்னு கவர்மெண்ட் யோசிப்பாங்க.
சேரணும்.
பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன் அவன் என்ன யோசிப்பான்?
அவங்களோட ப்ராஃபிட் அவங்களோட இது.
எனக்கு ப்ராஃபிட் வேணும்னு தான் யோசிப்பான்.
ம்.
அப்படி இருக்கும்போது இங்கேயும் அப்படிதானே யோசிக்கணும். இங்கே ஏன் அந்த மாதிரி யோசிக்க மாட்டேங்கிறாங்க? இங்கேயும் அதே மாதிரி தான் யோசிக்கணும், ரைட்? இந்த சீப்பான ஸ்பிரிட்டை குடிச்சா மக்களுக்கு ஏகப்பட்ட பாதிப்புகள் ஏற்படுது. அப்ப இது பெட்டரான ஒரு ஆல்டர்னேட்டிவா இருக்கு. அதை அப்போ ப்ரொமோட் பண்ணலாமே, என்கரேஜ் பண்ணலாமே.
ம்.
பட் என்ன பிரச்சனைனா ரெவன்யூ கம்மியாயிரும்.
கம்மியாயிடும்.
அதை விட அரசியல்வாதிகளுக்கு லாபம் ஆமா வராது.
வராது.
அதனால பயப்படுறாங்க இதை பார்த்து.
சார், ஆக்சுவலா விசிகே வன்னியரசு அவர் வந்துட்டு சீமான் அவரோட குல தொழிலை வந்து ஆதரிக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்படி தொடர்ந்து சீமான் அவர்கள் மேல இந்த சாதி சாயம் பூசத்துக்கான காரணம் என்ன சார்?
இப்போ வந்து ஒன்று சொல்லுவாங்களே, என்னென்ன பேசுறாங்க பாருங்கன்னு. அதான் இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கல்லை லீகலைஸ் பண்ணலான்னு சொன்னா என்னென்னமோ கொண்டு வராங்க.
ம்.
சாதியை கொண்டு வராங்க, நீங்க சொன்ன மாதிரி அப்புறம் கம்யூனிஸ்டுகள் ஒரு ஆங்கிள் பேசுறாங்க, ஏகப்பட்ட வகையில அதை அட்டாக் பண்றாங்க. இப்ப சாதி எல்லா இடத்துலையுமே இருக்கு நம்ம சொசைட்டில.
ம்.
ஏன்னா சாதி அடிப்படையில உருவாக்கப்பட்டது தான் நம்ம சொசைட்டி. அன்பார்ச்சுனேட்லி இன்னைக்கு நம்ம அப்படிதான் இருக்கும்.
ம்.
இந்தியா முழுக்க சாதி வந்து ஸ்ப்ரெட் ஆயிருச்சு. நிறைய தொழில்கள்ல சாதி இருக்கு.
ஸ்ப்ரெட் ஆயிடும்.
கிரிக்கெட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல கேஸ்ட் டாமினன்ஸ் இருக்கு இல்லையா, கிரிக்கெட்ல இருக்கு.
ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு தொழிலும் நீங்க எடுக்கலாம். இப்ப துப்புரவு தொழிலாளர்கள் எடுத்துக்கிட்டோம்னா, தூய்மை பணியாளர்கள் எடுத்துக்கிட்டோம்னா, அங்க குறிப்பிட்ட சில கேஸ்டோட டாமினன்ஸ்ன்னு சொல்ல முடியாதாங்க, அதிகப்படியா அவங்க இருக்காங்க.
டாமினன்ஸ் ரொம்ப அதிகம் இருக்காங்க. ம்.
ஸோ இப்ப ஜல்லிக்கட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜல்லிக்கட்டு வந்து ஒரு குறிப்பிட்ட கேஸ்டோட கண்ட்ரோல்ல இருக்குன்னுலாம் பிரச்சனையாச்சு.
ம்.
இப்ப கேள்வி என்னன்னா, அப்படி ஒரு குறிப்பிட்ட ஒரு கம்யூனிட்டியோட பிரசன்ஸ் நிறைய இருக்குன்னா ஒட்டுமொத்தமா நீங்க பேன் பண்ணிடுவீங்களா? அப்ப கிரிக்கெட்டை பேன் பண்ணிடுவீங்களா?
ம்.
கிரிக்கெட்டை பேன் பண்ணிடுவீங்க, டாய்லெட்ஸை பேன் பண்ணிடுவீங்க, எல்லாத்தையுமே பேன் பண்ணிடுவீங்களா நீங்க? அப்படி பண்ண முடியாது. ஈவன் இப்போ ஐடி இண்டஸ்ட்ரியில கூட பார்த்தோம்னா டாப் லெவல்ல சில குறிப்பிட்ட கம்யூனிட்டிஸ் வந்து டாமினேட் பண்றாங்க.
இருக்காங்க. கண்டிப்பா.
அப்ப நீங்க அதை ஃபுல்லா பேன் பண்ணிடுவீங்களா? அது கவர்மெண்டோட வேலை கிடையாது. உங்க வேலை என்னன்னா, அப்படி ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டிக்கு வந்து ஒரு டாமினேஷன் இருக்குன்னா, ஒரு தொழில ஒரு கம்யூனிட்டி டாமினேஷன் இருக்குன்னா அதை உடைக்கிறதுக்கான வேலையை நீங்க பண்ணணும். இப்ப கோயிலுக்குள்ள ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி போகக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு வச்சுப்போம். நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்ப கோயிலை இழுத்து மூடிட்டு போயிருவீங்களா? கோயில் நுழைவு தானே பண்றீங்க, கோயில் நுழைவு போராட்டம் நடத்துறீங்க.
ம்.
அதே தான் இப்போ ஒரு தொழிலுக்குள்ள மற்ற கம்யூனிட்டி மக்களால அந்த தொழிலுக்குள்ள என்டர் ஆக முடியலன்னா அதை தான் நீங்க பண்ணணும்.
ம்.
அப்ப அந்த மற்ற கம்யூனிட்டி பீப்புளை உள்ள கொண்டு போறதுக்கான வேலைகளை நீங்க கையில் எடுக்கணும்.
கையில எடுக்க.
அதை விட்டு அதை பேன் பண்ணக்கூடாது. இப்ப நீங்க பேன் பண்றதுக்கான காரணம் இதெல்லாம் கிடையாது. சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காகலாம் நீங்க பேன் பண்ணல. நான் சொன்னது போல நீங்க பேன் பண்றதுக்கான காரணம் பணம் உங்க கையை விட்டு போயிடும் அப்படின்றதுக்காக நீங்க பேன் பண்றீங்க.
ம்.
உங்களுக்கு பயம் இருக்கு. இது விசிகேவுக்கும் தெரியும், கம்யூனிஸ்டுகளுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
சரி.
இதை தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவங்க டைவர்ட் பண்றது, இந்த மாதிரி இது ஒரு குலத்தொழிலை ப்ரொமோட் பண்ணும், நாங்க படிக்க வச்சோம் எல்லாரையும், நீங்க திரும்ப அவங்கள பனைமரமே ஏற வைக்கிறீங்க, என்ன யார் உங்களை பனைமரம் ஏற சொன்னா?
ஏற வைக்கிறீங்க. ம்.
அதை நீங்க லீகலைஸ் பண்ணுங்க, பேனை நீக்குங்க.
ம்.
விருப்பப்பட்டவன் போய் பண்ண போறான், உனக்கு பிடிக்கலன்னா பண்ணாது, அவ்வளவுதான். போய் இஷ்டம் தான் ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணுங்க, இல்லைன்னா இங்க போய் நீங்க இந்த தொழில ஈடுபடுங்க. சிம்பிள்ங்க. இப்ப நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஏறக்குறைய 1 லட்சம் கோடி ரூபாய் ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி இது. ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு பணம் அதுல இருக்கப்ப அந்த பணம் எதுக்கு அரசியல்வாதி கைக்கும் அரசு கைக்கும் போகணும்?
ம்.
அதை நீங்க அந்த அந்த பணம் வந்து மக்கள் கைக்கு போகலாம்ல.
போலாம். கண்டிப்பா.
ஸோ நீங்க லீகலைஸ் பண்ணீங்கன்னா மக்களுக்கு எவ்வளவு வளத்தை அது கொடுக்கும், எவ்வளவு பேருக்கு ஒரு வாழ்வாதாரம் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். எவ்ளோ ம்.
ஸோ அதை விட்டுக்கிட்டு தேவையில்லாத இந்த விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்கீங்க. ஸோ அரசியல்வாதி பயப்படான்னு எனக்கு புரிஞ்சுக்க முடியுது, இயக்கங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
சார் கண்டிப்பா சார், நீங்க சொன்னது சரிதான். ஆக்சுவலா வந்துட்டு கல் வந்து போதை பொருள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே கலைஞர் டிவில பெனிஃபிட்ஸ் ஆஃப் கல் அப்படின்ட்டு ஒரு ஷோ நடத்துறாங்க. இன்னொரு பக்கம் பெரியார் அவர் வந்துட்டு சினிமாவை விட கல் வந்து ரொம்ப ஆபத்தானது இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இது எப்படி எடுத்துக்க சார்? ஒரு கல்லை வச்சுட்டு ரெண்டு நாலா பக்கமும் வந்துட்டு வேற வேற பரிணாமத்துல பேசுறாங்க, இது எப்படி எடுத்துக்க?
பெரியார் அஃப்கோர்ஸ் கிளியரா கல்லை சப்போர்ட் பண்ணி தான் பேசியிருக்காரு. பெரியாரிஸ்டுகள் தான் இன்னைக்கு கல்லை சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, கல்லை அப்போஸ் பண்ணி பேசுறாங்க. பெரியாரிஸ்டுகளை பொறுத்தளவில் அவங்களுக்கு வேற கம்பல்ஷன்ஸ் இருக்கு, திமுகவை டிஃபெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்கு. அதனால பெரியார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நாங்க கல்லுக்கு எதிராக தான் நிற்போம் அப்படின்ற மாதிரி அவங்க நிக்கிறாங்க. ஆனா நான் அதான் சொன்னது போல இன்னைக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு நம்ம சொசைட்டில.
ம்.
அந்த பிரச்சனைகள்லாம் போகும்போது இது ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்வினையா இருக்கும்.
ம்.
மதுபானங்களை வச்சு என்னெல்லாமோ அட்டகாசம் போயிட்டு இருக்கு. இப்போ இன்ஃபேக்ட் மதுபானங்களை தாண்டி ட்ரக்ஸ் அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் சொசைட்டில போயிட்டு இருக்கு.
வந்துருச்சு.
ஸோ அப்படி இருக்கும்போது இது கவுண்டர் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கு.
கண்டிப்பா. ம்.
பூர்ண மது ஒழிப்புனா அது ப்ராக்டிக்கல் கிடையாது. ஸோ கவர்மெண்ட்டுக்கு அது ஒரு நல்ல சாக்கு போக்கா போயிடும். ஸோ அதனால அதை கையில் எடுக்கிறத விட இந்த மாதிரி சைலண்டா இன்னொரு ரூட் எடுத்து அட்டாக் பண்றது சூப்பரான ஒரு விஷயம்.
விஷயம்.
இது ஒரு பொலிட்டிக்கல் மாஸ்டர் ஸ்ட்ரோக் தான் அது.
கண்டிப்பா சார். பட் வந்துட்டு சீமான் அவர்கள் 360 டிகிரில எல்லாரும் போட்டு தாக்கிட்டு எதிர்த்துட்டு தான் இருக்காங்க. இதுக்கு வந்துட்டு இந்த கல் போராட்டம் தான் ஒரு முக்கிய காரணமா சார்?
எனக்கு இன்னும் எல்லாரும் அட்டாக் பண்ற மாதிரிலாம் தெரியல. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ திமுக கூட்டணியில கூடிய சில கட்சிகள் அட்டாக் பண்றாங்க, வேற யாரும் பெருசா அட்டாக் பண்ணிட்டா இவங்கெல்லாம் அட்டாக் பண்றாங்க.
ம்.
ஜென்ரலா மக்கள் இதை ஏத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். ஏன்னா மக்களை பொறுத்தளவு அவங்களுக்கு தெரியும் ஏகப்பட்ட பாதிப்புகள் ஏற்பட்டுட்டு இருக்குன்றது அவங்களுக்கு தெரியும்.
ம்.
இங்க அரசே மதுபானங்களை விற்கிறதெல்லாம் பெரிய ஒரு அவலம். அரசோட வேலையே இது கிடையாது. நம்ம ஊர்ல கவர்மெண்ட்ன்ற கான்செப்ட் பத்தின புரிதலே நமக்கு கிடையாது.
கிடையாது. கண்டிப்பா.
கவர்மெண்ட் என்ன செய்யணுமோ அதை செய்யாம தேவையில்லாத வேலைகளை தான் இங்க பண்ணிட்டு இருக்கிறது.
ம்.
1000 ரூபாய் உரிமை தொகை, ஃப்ரீ பஸ் டிக்கெட்ஸு, அப்புறம் இந்த மாதிரி மதுபானங்கள் விற்கிறது, டிவி டிஸ்ட்ரிபியூட் பண்றது, இதெல்லாம் கவர்மெண்டோட வேலை கிடையாது.
ம். ம்.
இப்ப 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்கறது யார் வேணாலும் கொடுக்கலாம்.
யாருக்கும் போறதும் இல்ல சார். ஆக்சுவலா அதுதான். ஒரு விஷயம் வந்துட்டு போகுது அப்படின்னா பரவாயில்ல, அது வந்துட்டு ப்ராப்பரா இருக்கு அப்படின்னா பரவாயில்ல. பட் குடுக்குறாங்க, பட் அது எத்தனை பேருக்கு போய் சேருது அப்படின்றதே தெரியல. யாரும் அதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறதே இல்லைன்றதுதான் உண்மையா சொல்லணும்னா ஒரு விஷயம்.
நான் எப்படி பார்க்கணும், கொடுக்கறதே தப்புன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
இப்ப எதுக்கு கவர்மெண்ட் வந்து 1000 ரூபாய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்? ஃப்ரீயா அதுக்கு பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்? இது யாரோட பணம் அது?
ம்.
ஸோ நீங்க என்ன பண்றீங்க? பணம் இருக்கவன்ட்டு டேக்ஸ் வாங்குறீங்க, மிடில் கிளாஸ்ல இருந்து டேக்ஸ் வாங்குறீங்க, அந்த டேக்ஸை வாங்கி பணம் இல்லாதவர்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்றீங்க.
ம்.
இது என்ன லாஜிக்கு? அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கிறீங்க, இந்த உரிமை திட்டம் அது இதுன்னு உங்க கட்சி பேரையோ உங்க தலைவர்கள் பேரையோ வச்சுக்கிறீங்க.
ம்.
இது யாரோட பணம்? எங்க பணம் வச்சுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு ஏதோ உங்க பணம் மாதிரி அதை டிஸ்ட்ரிபியூட் பண்றீங்க. டிஸ்ட்ரிபியூட் பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? கையில பணம் இருக்காது அரசாங்கத்துக்கு.
ம். சோ வேற சோர்ஸ் மூலியமா பணத்தை எப்படி எடுக்கலாம் அப்படின்றது தான் மறுபடியும் இன்க்ரீஸ் பண்றது.
ஆமா, அந்த வேற சோர்ஸ் எது? மதுபானங்களுக்கு டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போறீங்க.
கரெக்ட்.
அப்புறம் மற்ற டாக்ஸ்லாம் இன்க்ரீஸ் பண்றீங்க, எங்களுக்கு அப்புறம் ஒவ்வொரு நாளும் மிடில் கிளாஸுக்கு வாழ்றதே கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஆகிக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்ப சாதாரணமா எலக்ட்ரிசிட்டி பில் பாருங்க, ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி 500-600 ரூபா பே பண்ணவங்களாம் இன்னைக்கு 4000 ரூபா 5000 ரூபா பே பண்றாங்க.
Correct sir. ம்.
இதுக்கு நானே ஒரு எக்ஸாம்பிள், உங்களுக்கும் அது தெரியும், இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
இபி பில்லாம் பயங்கரமா ஏறிட்டு இருக்கு.
எகிறிடுச்சு. கண்டிப்பா.
கேட்டா இப்ப நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன, கவர்மெண்ட்டுக்கு என்ன வேலை, எதுக்கு நீங்க எலக்ட்ரிசிட்டி எல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கீங்க, பேசாம ஒழுங்கா லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்றது, அப்புறம் குவாலிட்டி கண்ட்ரோல் நீங்க பண்ணலாம்.
ம்.
இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, கல் விற்கிறாங்கன்னா குவாலிட்டி சில சமயம் மோசமா இருக்கும், அந்த இடத்துல கவர்மெண்ட் இன்வால்வ் ஆகலாம், குவாலிட்டியை நீங்க மெயின்டைன் பண்ணலாம்.
ம். கண்டிப்பா. ம்.
இப்போ ஒரு ரெஸ்டாரண்ட்ல மோசமான ஃபுட்டு கொடுக்குறாங்கன்னா அங்க கவர்மெண்ட் இன்வால்வ் ஆகுது, அதிகாரிகள்லாம் வராங்க, குவாலிட்டியை செக் பண்றாங்க இல்லையா, அந்த வேலையை நீங்க பண்ணலாம்.
செக் பண்றாங்க. ம்.
அதுக்கு நீங்களே கல்ல உற்பத்தி பண்ண அவசியம் கிடையாது, இல்லைன்னா மதுபானங்களை உற்பத்தி பண்ண அவசியம் கிடையாது.
ம்.
ஸோ இதெல்லாம் தான் கவர்மெண்டோட வேல்யூ, இந்த மாடரேஷன் இதெல்லாம் தான் கவர்மெண்டோட வேல்யூ ஒர்க்.
ம்.
அதை விட்டுட்டு தேவையில்லாத இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, கவர்மெண்ட் ஒரு இன்எஃபிஷியன்டான சிஸ்டம், கவர்மெண்ட்டை அரசியல்வாதிகளும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது கவர்மெண்ட் வந்து எஃபிஷியன்டா ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய ஒரு சிஸ்டம் கிடையாது, ஏகப்பட்ட கரப்ஷனும் அங்கே உள்ள இருக்கும்.
உள்ள இருக்கு.
அப்ப நீங்க மதுபானங்களை உற்பத்தி பண்ணாலும் அதுல ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கும், அதோட குவாலிட்டி கம்மியா இருக்கும், ரேட் அதிகமா இருக்கும், ஏகப்பட்ட ஊழல் இருக்கும், இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி மின்சாரத்தை நீங்க உற்பத்தி பண்ணாலும் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கும். அதே போல நீங்க 1000 ரூபாய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாலும் அதுல ஏகப்பட்ட சிக்கல் இருக்கும்.
சிக்கல்கள் இருக்கு.
ஸோ அதனால கவர்மெண்ட்டை பொறுத்தளவுல அவங்களோட வேலை என்னவோ அதை மட்டும் கரெக்டா பண்ணா போதும். பட் நம்ம என்ன பண்றோம்னா, இங்க வந்து இந்த மாதிரி இலவசங்களை கொடுத்து கொடுத்து பழகிட்டாங்க.
ம்.
இது தமிழ் மக்களோட அந்த மென்டாலிட்டியே ரொம்ப மாத்திருச்சு. நம்மளும் ஏதோ அவங்க ஏதோ கொடுப்பாங்க, அவங்க கொடுத்து நம்ம வாங்குற அந்த இடத்துலயே இருக்கும், எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க மக்கள்.
இருக்கும். ம். எக்ஸாக்ட்லி சார்.
இந்த 1000 ரூபாய் வேணும்னு எதிர்பார்க்க கூடாது. எங்களுக்கு வேலை வேணும், எங்களுக்கு நல்ல கல்வி வேணும், எங்களுக்கு நல்ல ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், இதெல்லாம் தான் மக்கள் டிமாண்ட் பண்ணணும்.
ம்.
அதை விட்டுக்கிட்டு அவங்க ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, நம்மளும் அதை டிமாண்ட் பண்ணக்கூடாது. பட் அன்பார்ச்சுனேட்லி மக்கள் இன்னைக்கு அந்த இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. 1000 ரூபாய் கொடுப்பாங்களா, இந்த தடவை மிக்சி கொடுப்பாங்களா, கிரைண்டர் கொடுப்பாங்களா, டிவி கொடுப்பாங்களா, இந்த மாதிரி. இது வந்து கரெக்டான வார்த்தை ரொம்ப மோசமா இருக்கும். பட் எனிவே இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நம்ம தமிழ் மக்களை அவங்க தள்ளியிருக்காங்க.
தள்ளியிருக்காங்க.
அரசாங்கத்தை சார்ந்து, அரசியல்வாதிகளை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு தள்ளிட்டாங்க. நம்மள அவங்க கண்ட்ரோலுக்கு கீழே வச்சிருக்காங்க. நான் இல்லைன்னா நீ எங்கேயும் தப்பிச்சு போக முடியாது, என்கிட்ட தான் நீ வரணுன்ற இடத்துக்கு வச்சிருக்காங்க. ஒழுங்கான ஒரு கவர்மெண்டா இருந்தா நல்ல இன்ஃப்ரா பில்ட் பண்ணுவாங்க, நல்ல ஒரு எஜுகேஷன் கொடுப்பாங்க, பிசினஸுக்கு தேவையான ஒரு என்வாரன்மெண்ட்டை கிரியேட் பண்ணுவாங்க, கரப்ஷன்லாம் இல்லாத ஒரு நல்ல சூழலை கிரியேட் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா பிசினஸ் செழிக்க ஆரம்பிக்கும், நிறைய பேர் பணத்தை இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க.
ம்.
நம்ம நிறைய, ஆமா, இப்ப நம்ம கிட்ட நிறைய கையில பணம் இருந்தா நம்மளே எடுத்து புது பிசினஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிப்போம்.
ஸோ ரெவென்யூங்கிறதும் கரெக்ட்டா வந்துட்டு தான் இருக்கும். பண்ணலாம்.
பட் இவங்க என்ன பண்றது, மிடில் கிளாஸ்ல இருந்து எல்லா பணத்தையும் பறிச்சிடுறது.
ம்.
இபி பில்லு அது இதுன்னு எல்லாத்தையும் பறிச்சுட்டாங்கன்னா மிடில் கிளாஸ் கிட்ட ஒரு பணம் இருக்காது.
எக்ஸாக்ட்லி.
ஒரு பணம் இல்லைன்னா அப்புறம் நம்ம எங்கேயும் இன்வெஸ்டே பண்ண முடியாது.
ம்.
ஸோ அதனால நம்ம பெருசா வளர்ச்சியும் நம்ம பாக்குறது இல்லை. அது கேட்டா சொல்லுவாங்க, பாருங்க நார்த்தோட நம்ம எப்படி வளர்ந்துருக்கோம்பாங்க. அதை கம்பேர் பண்ணக்கூடாது. நம்ம நார்த்தோட எதுக்கு நம்மளை கம்பேர் பண்ணிக்கணும்? நீங்க அட்வான்ஸ்டான நாட்டோட கம்பேர் பண்ணுங்க.
கண்டிப்பா சார். சார் ஆக்சுவலா திருச்செந்தூர்ல வந்துட்டு சீமான் அவர்கள் பேசுறப்போ எனக்கு தமிழ் தேசியம் சொல்லி கொடுத்தவங்க எல்லாம் இப்ப டிஎம்கே பாத்ரூம் கழுவி வயிறு வளர்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. ஆக்சுவலா மக்கள் வந்துட்டு இவர் தான் தலைவரா வரணும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கிற ஒரு ஸ்தானத்துல இருக்கிறவரு இந்த மாதிரி பேசுறது சரியா இருக்குமா சார்?
நான் அந்த ஸ்பீச் கேட்கல. அப்படி பேசியிருந்தா அது கொஞ்சம் மேபி டிஃப்ரெண்ட்டாக பேசியிருக்கலாம். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் அட்டாக் பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ சீமான் அவர்களுக்கே ஒருத்தர் தமிழ் தேசியம் கற்றுக் கொடுக்குறாருன்னா அவர் கண்டிப்பாக சீனியராக தான் இருப்பார். ஸோ அவங்களுக்கு என்ன சிக்கல் இருந்ததோ நமக்கு தெரியல. பட் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் அட்டாக் பண்ணியிருக்க வேண்டியதுலன்னு நினைக்கிறேன். பட் நான் அது பார்க்கல, என்ன எக்ஸாக்டாக என்ன சொன்னாருன்னு எனக்கு தெரியல.
சார் இன்னொரு பக்கம் வந்துட்டு இந்த ஆப்பிரிக்கன் பழங்குடியினர் அவங்க வந்துட்டு ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து சொல்ற மாதிரி ஒரு வீடியோ இப்போ டிஎம்கே ஐடி விங்ல ரொம்ப ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அது வந்துட்டு ஒரு பெய்டு டீம் தான் அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியுது. இப்படி விளம்பரத்தை வந்துட்டு கவனம் செலுத்தி இந்த மாதிரி டிஎம்கே பண்ணிட்டு இருக்கிறதுக்கு இப்போ காரணம் என்ன சார்?
அதான் இப்போ வந்து ஒரு நல்ல ஆட்சியாளர்கள் வந்து எப்படி இருக்கணும்னா, நம்மளை சுற்றி இருக்கவங்க நம்மளை பாராட்டி நம்மளை குஷிப்படுத்துறதுக்காக பேசுவாங்கல்ல, அதெல்லாம் என்கரேஜ் பண்ண மாட்டாங்க நல்ல ஆட்சியாளர்கள். நல்ல ஆட்சியாளர்கள் என்ன விரும்புவாங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை, ஆமா, சுத்தி இருக்கவங்க அந்த குறைகளை சுட்டி காட்டணும்.
யார் சுட்டி காட்டுறாங்க அப்படின்றது.
அதுதான் நல்ல ஆட்சியாளர்கள் விரும்புவாங்க. இப்போ ஒன்ஸ் இப்ப நானே ஒரு பவர்ல இருக்கவன்னு நினைச்சுப்போம், வச்சுப்போம். என்னை சுத்தி இருக்கவங்களாம் என்னை பாராட்டணும்னு நான் எதிர்பார்க்கறேன்னு வச்சுப்போம். சுத்தி இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிடும், இவன்ட்டு ஒரு வீக்னஸ் இருக்கு, ஆமா, இவனை நல்லா குஷிப்படுத்திட்டோம்னா இவனுக்கு நம்மளை பிடிச்சி போயிடும், நம்மளை வளர்த்து விடுவான்.
சொன்னா நமக்கு வந்துட்டு சேஃப் ஆயிடலாம் அப்படின்னு.
இவன்ட்டு அந்த வீக்னஸ் இருக்குன்றத சென்ஸ் பண்ணிடுவாங்க சுத்தி இருக்கவங்களாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன சொன்னா இவன் குஷி ஆவான்றதுக்கு ஏற்ற மாதிரி அதை தான் சொல்லுவாங்க.
மாத்தி கூட சொல்றதுக்கு வாய்ப்பு அதிகம்.
ஆமா, ஸோ நம்மளை ஹாப்பி ஆக்குறதுக்கு நமக்கு பிடித்தமான விஷயங்களை சொல்றதுக்கு தான் அவங்க விருப்பப்படுவாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு ஆட்சியாளருக்கு பப்ளிசிட்டி பிடிக்குது, இந்தியா லெவல்ல பப்ளிசிட்டி, இன்டர்நேஷனல் லெவல்ல பப்ளிசிட்டியை வந்து அவருக்கு பிடிக்குதுன்னா அதை அவருக்கு கொடுக்கறதுக்கான முயற்சிகள்ல அவங்க ஈடுபடுவாங்க. ஸோ அப்படி முயற்சிகள் ஈடுபடும் போது இந்த மாதிரி ஆப்பிரிக்கா, அந்த நீங்க சொன்ன அந்த ஆப்பிரிக்கா பழங்குடியின மக்களை வச்சு பப்ளிசிட்டி இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்.
பழங்குடியினர்.
அப்படி நடக்கும்போது சில சமயம் பேக் ஃபயர் ஆகும். இந்த ஆப்பிரிக்கா மேட்டர் பேக் ஃபயரும் ஆயிடுச்சு. ஸோ அதனால இதை கண்ட்ரோல் பண்ணணும்னா அதான் இந்த பப்ளிசிட்டி மேல பெரிய விருப்பம் இல்லாமல் இருக்கிறது பெட்டர்.
பெட்டரா இருக்கும். சார் ஆக்சுவலா வந்துட்டு டிஎம்கே மேல இப்போ ஏகப்பட்ட குற்றச்சாட்டு வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க பண்ற எல்லா விஷயத்தையும் வந்துட்டு விமர்சனம் பண்றதுக்குன்ட்டே வந்துட்டு எது பண்ணாலும் வந்துட்டு இது தப்பாதான் முடியும் அப்படின்ற ஒரு சென்ஸே இல்லாம பண்றாங்களா என்ன அப்படின்றது தெரியல. ஆக்சுவலா இப்போ வந்துட்டு கலைஞர் கருணாநிதி அவரோட பிறந்த நாளை வந்துட்டு செம்மொழி நாளா அறிவிச்சிருக்காங்க. அதுவும் மக்களிடையில வந்துட்டு ரொம்ப பெரிய பிரச்சனை. இப்ப எல்லாருமே விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் தோன்றியதே செம்மொழி தான், அப்படி இருக்கப்போ அந்த ஒரு நாளை இப்படி வைக்கிறது எப்படி சரியா இருக்குன்ற மாதிரி கொஸ்டின் பண்ணிட்டு இருக்காங்க. சோ உங்களோட கருத்து சார்?
அது ஒரு விஷயம். பட் அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு இண்டிவிஜுவலை குளோரிஃபை பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
அவசியம் கிடையாது. கண்டிப்பா.
தமிழ்நாடு அப்படின்ற ஒரு ஸ்டேட் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நிக்கிறோம்னா, தமிழ் மக்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா, ஒரு இண்டிவிஜுவலால நம்ம இங்க வரல. நமக்கு நிறைய தலைவர்கள் இருந்திருக்காங்க, பெரிய வரலாறு நமக்கு இருக்கு, நிறைய தியாகங்களை நிறைய பெரிய தலைவர்கள் பண்ணியிருக்காங்க, ஸோ அவங்க எல்லாரையுமே நம்ம ஹானர் பண்ணணும்.
இருக்கு.
ஒரு லைப்ரரி கட்டினா சரி, ஒரு பார்க்கு ஒன்று அமைச்சா சரி, எதை பண்ணாலும் ஒரு தலைவரோட பேர் அங்க வச்சு அந்த தலைவரை நாங்க ப்ரொமோட் பண்ணிட்டே இருப்போம்.
ம்.
எல்லா இடத்துலையும் ஒரு தலைவரை நம்ம ப்ரொமோட் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு சூழல் இருக்கு இல்லையா? இது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அப்படி பண்ணும்போது அஃப்கோர்ஸ் மேபி இப்ப கருணாநிதி அவர்கள் பெரிய விஷயங்கள் எல்லாம் பண்ணிருக்கலாம், அவரோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப பெருசா இருக்கலாம்.
அதிகமா இருக்கலாம்.
நீங்க மேபி அவரை ப்ரொமோட் பண்ணலாம், உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் பெரிய தலைவராக நீங்க ப்ரொமோட் பண்ணுங்க.
ம்.
ஆனா எல்லா விஷயத்துலயும் இடத்துலயும் அவரை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா முக்கியமான நிறைய தலைவர்கள் வந்து மறக்கப்பட்டிருக்காங்க தமிழ்நாடு வரலாறுல.
ம்.
அப்ப அவங்களுக்குலாம் அங்கீகாரமே கிடைக்காம போயிரும்ல.
கரெக்ட். ம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ் மக்கள் வந்து இன்னைக்கு இங்க வந்து நிக்கிறாங்கன்னா ஒரு தலைவரால் நடந்த விஷயம் கிடையாது.
ம்.
ஒன்னோ பெரியார் பெரியார் பெரியார்னு அவரையே பேசிட்டு இருக்கிறது ஏகப்பட்ட தலைவர்கள் இருக்காங்க.
இருக்காங்க. கண்டிப்பா.
அப்கோர்ஸ் இப்ப பெரியார் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருப்பாரா இருக்கும், ஓகே. கருணாநிதி அவர்கள் நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணிருக்கலாம், ஓகே. அதை தாண்டி ஆயிரக்கணக்கான தலைவர்கள் இருப்பாங்க. அந்த ஆயிரக்கணக்கான தலைவர்களுக்கும் நீங்க அங்கீகாரம் கொடுக்க முடியாது.
ம்.
அட்லீஸ்ட் ஒரு 100-200 பேரையாவது நீங்க கொண்டு வந்து மக்கள்கிட்ட போய் சேர்க்கலாம். பட் அதை பண்ணாம குறிப்பிட்ட உங்க கட்சியோட தொடர்பு இருக்கக்கூடிய, உங்க இயக்கத்தோட தொடர்பு இருக்கக்கூடிய சில தலைவர்களை மட்டுமே, அதுவும் கைவிட்டு எண்ணக்கூடிய 1-2 தலைவர்களுக்கு மட்டுமே எல்லா அங்கீகாரத்தையும் நீங்க கொடுக்குறீங்கன்னா அது என்னமோ அது சரியான ஒரு விஷயமா தெரியல. இது கல்ச்சரல் அப்ராப்ரியேஷன் வாங்க.
கண்டிப்பா சார்.
ஸோ அது வந்து அது எனக்கு இன்னும் கரெக்டா படல.
இல்ல, ஆக்சுவலா வந்துட்டு இப்போ எலெக்ஷன் பக்கம் வர வர நிறைய பேர் நிறைய விஷயத்த கையாள ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சோ இன்னும் என்னென்ன நடக்கும் அப்படின்றது தெரியல. நிறைய புது தகவல்கள் எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.